நான் சொல்ற இந்த ஒரு ட்ரிங்கை நீங்க குடிச்சிட்டு வர்றதுனால வயிறு உபசம், செரிமான தொந்தரவு, கெட்ட கொழுப்பு, ஹார்ட் ப்ராப்ளம், ஃபீவர், வயிற்றுல இருக்கக்கூடிய புழு தொல்லை எல்லாம் நீங்கும்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பூண்டு மற்றும் பால் வச்சுதான் இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஆயுர்வேதத்துல இத லட்சுண க்ஷீரபாகம்னு சொல்லுவோம். பூண்டுக்கு நிறைய புராண கதைகள் இருந்தாலும் ஆயுர்வேத மருத்துவத்துல பரவலா பயன்படுத்தக்கூடிய ஒரு எஃபெக்டிவான மூலிகை. அறு சுவைகள்ல புளிப்பு சுவை தவிர்த்து மத்த அஞ்சு சுவைகளும் இந்த பூண்டுல இருக்கு. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, பத்து கிராம் அளவுக்கு பூண்டை தோல் உரிச்சு பேஸ்டா அரைச்சு வச்சுக்கோங்க. இதுல நாற்பது எம்எல் பால், நாற்பது எம்எல் தண்ணீர் விட்டு சிறு தீயில நாற்பது எம்எல் சுண்டுற அளவுக்கு காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். இத காலையில இருபது எம்எல், இரவு இருபது எம்எல் உணவுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை எடுத்துக்கலாம். பூண்டுல இருக்கக்கூடிய காரத்தன்மை குறுகிய ரத்த நாளங்களை விரிவடைய செய்யுது. இதனால ஹார்ட்டுக்கு மட்டும் இல்லாம கால்களுக்கு, மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாம கெட்ட கொழுப்பை குறைக்குது, இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, வாயு தொல்லை, செரிமான தொந்தரவு, மலச்சிக்கல், வயிறு உபசம், முதுகு தண்டுவட பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் குறைக்க உதவுது. மேலும் இது போல யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் தெரிஞ்சுக்க Sri Virutcham Hospital பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.